ஏதாவது வெடி சத்தம் தான் கேட்டிருந்தா ஒன்றும் இல்லை, கண்ணாடி தான் உடையுதுன்னு சொல்லிட்டு அவங்கள ஆசுவாசப்படுத்திக்கிட்டு ரொம்ப நேரம் அப்படியே அவங்கள தட்டி கொடுத்து பேசிகிட்டே இருந்தேன். She was very tense obviously. ஏன் வெளியே அவங்க மற்றவங்களாம் காப்பாற்றிட்டு வெளியே போக முடியும்னா, சடனாக புகை, கரும்புகை சூழ்ந்துடுச்சுங்க. அந்த ரூம் அவங்களோட ஃப்ளாட்டை விட்டு வெளியே வராத முடியாதபடி எக்கச்சக்கமான புகை வந்ததுனால அவங்க அந்த படியில் இறங்கி வர முடியலைங்க. ஸோ அவங்க உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. இப்போ கூட இப்போ ஒரு 1.5 மணி நேரம் அந்த ஃப்ளாட்டில் இருந்தாங்க. சுற்றி புகை, நெருப்பு எல்லாம் பக்கத்து 2 ஃப்ளாட்லேயும் எரியுது. 2 ஃப்ளாட்லேயும் ஆளுங்க இல்லை, பட் இவங்க மட்டும் இந்த ஃப்ளாட்டில் இருந்தாங்க. லக்கிலி நெருப்பு வரலை, ஆனால் புகை மட்டும் லைட்டாக வர ஆரம்பிச்சது. இவங்களும் ஒரு வேலைக்காரமாகவும் 2 பூனைகளும் இருந்ததுங்க. ஸோ அங்கே இருந்துட்டு என்கிட்ட கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள ஆசுவாசப்படுத்தி ஒரு 1.5 மணி நேரம் நல்லா ஃபயரை எக்ஸ்டிங்விஷ் பண்ண பிறகு தைரியமாக நானும் என்னோட கூட வேலை செய்கிறவங்கள மேலே ஏறிட்டோம் with help of the fire people. அவங்க மேலே ஏறிட்டு இருங்க சார் இருங்க சார்னு சொன்னாங்க. 4வதுலேருந்து 5வதுக்கு போகவே முடியலைங்க, அப்படியே மூச்சு திணறுது. கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு அந்த ஸ்மோக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதை எடுத்துகிட்டு தகான்னு டோரை உடச்சிட்டு உள்ளே போயிட்டு ஒய்ஃபை மீட்டுக்கிட்டு வந்துட்டாங்க. இதை தவிர 8வது மாடியில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் இன்னும் ரொம்ப நேரத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கார். அந்த அவரையும் மீட்டுட்டு வந்துட்டாங்க. இன்னும் நெருப்பு போயிட்டு தான் இருக்குது. I can see அந்த ஃபயர் டவர் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அந்த நெருப்பை அணைச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப துரதிருஷ்டமான வசமானது. 6வது மாடியிலேருந்து 7வது மாடிக்கு போயிட்டு 7வது மாடியில் ஒரு 2-3 ஃப்ளாட்டு கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போச்சு. பாவம் அவங்க தலையில் கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. But anyway, my heartfelt thanks to all the fire people.
தீயணைப்புத்துறை எவ்வளோ நேரத்தில் வந்தாங்க?
மொத்தம் ஒரு 4-5 பேருங்க. 2 பேர் கடகடன்னு வந்துட்டாங்க. என்னோட ஒய்ஃபும் சர்வெண்ட் லேடியும் என்னோட ஃப்ளாட்டில் 5வது மாடியில் மாற்றுறதுக்கு காரணமே இவங்க மற்ற எல்டர்ஸ் இருந்திருக்காங்க அடுத்த ஃப்ளாட்டில் ஒரு 2-3 பேர். அவங்கள வந்து சிரமப்பட்டு எடுத்து கொண்டு கீழே வந்து விட்டுருக்காங்க. விட்டுட்டு திரும்ப மற்றவங்களை கொண்டு வரும்போது அவங்க மாட்டிட்டாங்க. ஸோ அவங்க 2, கடைசியில் ஒரு பெரியவர் ஒருத்தர், இவங்க 2 பேர் ஒரு 2 மணி நேரத்தில் வந்துட்டாங்க. அவர் பெரியவரை இப்போ மீட்டுட்டாங்க.
சார் சார் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் ஃபயர் ஆகுதுன்னா ஃபயர் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் இருந்து ட்ரை பண்ணீங்களா?
யாரும் கிடையாதுங்க, எல்லாம் இருக்குது சார். அது இல்லை கட்டி பயங்கர டேஞ்சராக இருக்கும்.
ஓகே, ஃபஸ்ட்டே நீங்கள் பண்ணிட்டீங்க.
ஒரு ஆமாம், எங்களோட அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. அந்த ஃபயர் ஹைட்ரேட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அதுக்கு அடியில் தொட்டியில் தண்ணி தேக்கி வச்சு அங்கேருந்து பம்பு. இப்போ கூட ரீசெண்டாக எவ்வளோ நாங்கள் காசு கட்டி ஃபயர் லைசன்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். அது முக்கால்வாசி நேரம் நம்ம ஃபயர் பீப்புள் யூஸ் பண்ணாங்க. Apart from getting up from their water tanks, they are using the fire hydrants and hydrant pipe ஒரு ஒரு மாடியிலையும் அழகாக இருந்தது. அதனால தான் இன்னும் டேமேஜ் ஆகாதபடி தடுக்கப்பட்டது.
Okay
sir, அதை யூஸ் பண்ணாங்களா சார்? அந்த ஃபயர் சரியான டைம்ல பயன்படுத்தப்பட்டது
ஆமாம், இப்போ அந்த ஆமாம் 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 அது இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. நாங்கள் இங்கேருந்து பம்ப் பண்ணிகிட்டே இருக்கோம் தண்ணியை.
okay sir.
இல்ல? பொதுவா நீங்க அதை வந்து செக் பண்ணுவீங்களா சார் ஒவ்வொரு டைமும் அதை கரெக்டாக?
லைசன்ஸ் உண்டு சார் எங்களுக்கு.
Inspection and licence இருக்கா சார்?
ஆமாம், இன்ஸ்பெக்ஷன் லைசன்ஸ் உண்டு. இந்த மாதிரி பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு fire licence is a must. ஓகேங்களா? The only thing is எங்களுக்கு என்ன ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா, ஃபயர் பீப்புள் தான் நல்லதாக தான் சொன்னாங்க. சார், ஒரு எமர்ஜென்சியில் எங்கள் வண்டி திரும்பணும்னா கஷ்டம் சார், எங்கள் வண்டி நிறுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. நல்ல ஐடியா தான். நாங்கள் ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி நிறுத்தணும். அதனால தான் கொஞ்சம் சிரமப்பட்டது வண்டியெலாம் உள்ளே போகிறதுக்கு. அது இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக நாங்கள் சரி பண்ணிவிடுவோம்.
ஓகே.
சார், அந்த அப்பார்ட்மெண்ட்ல எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணாங்களா? நிறைய கார் எடுக்கிறதுலாம் நிறைய இஷ்யூ ஆச்சு, ஃபயர் வண்டி உள்ள வரதுலாம் இஷ்யூ ஆச்சு.
அதுதான் நான் இப்போ சொல்கிறேங்க. அது I accept that we have a fault.
அடுத்த வாட்டி அதை
We have limited parking space. Parking பண்ணணும், நம்ம எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி ஃபயர் இன்ஜின்ஸ் வரா மாதிரியும் பண்ணணும். It's a tough situation.
எல்லாரும் வந்துட்டாங்களா வெளியே?
Will act.
அவங்க ஒருத்தர் வந்தாரு, நம்ம இல்லையா?
என்ன சார் இது? நான் முதல்ல சொன்னேன், ஒரு அஞ்சாவது மாடியில் ஒரு ஃப்ளாட்டில் வந்து கிரைண்டர் ஒன்று வெடித்து ஸ்பார்க் ஆகி ஃபயர் ஆகிடுச்சுங்க.
வேலைக்காரன் வந்தார், நம்ம ஆள் எடுத்துட்டாரு பாரு கேமரா
Before the servant could bring any help பெருசாக பரவிடுச்சுங்க. கிரைண்டரோட ஸ்பார்க் தாங்க காரணம்.
அவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்களா சார் அசோசியேஷனுக்கு, ஃபயர் ஆயிருக்கு எல்லாரும் வாங்க?
அதான் அவங்க வேலைக்காரங்க.
Association people are running from here to there, pillar to post. அவங்க ஓடிட்டு தான் இருந்தாங்க. அது ஒன்றும் டவுட்டே கிடையாது. இன்னும் அப்படியே வேத்து போய் 2-3 லேடிஸ் ஓட்டுறவங்க எல்லாம் அசோசியேஷன் ஆளுங்க தான். அவங்க எங்கள் அசோசியேஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பக்காவாக நல்லா பண்ணுவாங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஓகே.
வெற்றி
ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் போலீஸ்க்கு என்ன சொல்றீங்க? ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் போலீஸ்க்கு என்ன சொல்ல வருது?
அவங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடாது. அவங்க கரெக்டான நேரத்தில் கரெக்டாக அவங்க பணிகளை மேற்கொண்டாங்க. ஃபயர் டிபார்ட்மெண்ட்டை பற்றி நான் ரொம்ப பாராட்டணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் 4வதுலேருந்து 5வது மாடிக்கு என்னால் நுழைய முடியல. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன். பட் அவங்க வந்து இஷ்டத்துக்கு போயிட்டு அங்கேயும் இங்கேயும் தண்ணி அடிக்கிறது, மேலே கிளாஸ் விழுது, எரியுது, இருந்தாலும் அவங்க பண்ணிட்டு இருந்தது ரொம்ப பாராட்டணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.